2003ஆம் ஆண்டு வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆயுதப்படை காவலர் கதிரவன் கைதி ஒருவரை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்கிறார். அப்போது அந்த கைதி தப்பித்து ஓட அவரை பிடிக்கும் முயற்சியிலே சுட்டு விடுகிறார். அதில் அந்த கைதி இறந்து போகிறார். கதிரவன் மீது விசாரணை கமிஷன் அமைக்கப்படுகிறது. இந்த நெருக்கடிக்கிடையில் கொலை வழக்கில் விசாரணை கைதியாக இருக்கக்கூடிய அப்துல் ராவூப் என்ற இளைஞரை வேலூர் சிறையிலிருந்து மற்றொரு மாவட்ட நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய வேலை வருகிறது. இந்த பயணத்திலே அப்துல் ராவூப் யார், அவர் குற்றவாளியானது எப்படி, இறுதியில் இருவருக்கும் என்ன நேர்கிறது என்பதே அறிமுக இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரியின் சிறைப்படத்தின் சுருக்கமான ஒரு கதை. தன்னுடைய திறன் மீதான தன்னம்பிக்கை, சட்டத்தின் முன் நேர்மை, கோபத்தை அடக்கி வைக்கும் தருணம், பிறருக்காக மனமிறங்கும் தருணம் என முழுக்க முழுக்க முதிர்ச்சியான அணுகுமுறையை காட்டக்கூடிய கதாபாத்திரத்திற்கு நியாயம் செய்திருக்கிறார் விக்ரம் பிரபு. படம் முழுவதும் பரிதாபத்தை கோரக்கூடிய கதாபாத்திரத்தை கச்சிதமாக கையாண்டிருக்கிறார் அறிமுக நடிகர் LK Akshay Kumar. பெரும்பாலும் கண்ணீரும் கம்பளையுமாகவே வந்தாலும் காதல், பிடிவாதம், மன உறுதி, ஆக்ரோஷம் என உருமாறக்கூடிய அந்த கதாபாத்திரத்தின் ஆழத்தை உணர்ந்து தேவையான நடிப்பை வழங்கியிருக்கிறார் அனிஷ்மா அனில்குமார். ஆங்காங்கே அவர் பேச்சில் எட்டி பார்க்கக்கூடிய மலையாள வாடையும் தவிர்த்திருக்கலாம் கொஞ்சம். அக்ஷய்குமாரின் அம்மாவாக ரம்யா சுரேஷ் அனிஷ்மா, அனில்குமாரின் அம்மையாக அக்காவாக இஸ்மத் பானு, இஸ்மத் பானுவின் கணவராக நடித்தவர் காவல்காராக ஹரிசங்கர் நாராயணன் என துணை கதாபாத்திரங்கள் அனைவருமே கதையினுடைய உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் துணை நிற்கிறார்கள். அச்சுப்பசகாமல் அவர்களுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். ஒரே ஒரு காட்சியில் வரக்கூடிய மூணாறு ரமேஷ் தன்னுடைய வசனத்தில் அல்லு அல்லு என்று அள்ளுகிறார். குறிப்பாக தொடக்கத்தில் பேருந்துக்குள் நிகழக்கூடிய சண்டையை படமாக்கிய விதத்தில் அருமையான நேர்த்தியோடு இந்த காட்சியை அமைத்திருக்கிறார்கள். விறுவிறுப்பையும் பதைபதைப்பையும் நடுவு விடாமல் இழுத்து கட்டியிருக்கிறார் படத்தொகுப்பாளர் பிலோமின் ராஜ். கதாபாத்திரங்களுடைய உணர்வுகளை மென்மையாக பேசுகின்றன ஜஸ்டின் பிரபாகரனுடைய பாடல் வரிகள். பரபரப்பிற்கான வேகத்தையும் உணர்வுகளுக்கான இறுக்கத்தையும் கொண்டு வந்து படத்திற்கு பெரும் ஒரு பலமாக, படத்தை ஓடவிடக்கூடிய ஒரு பாலமாக அமைகிறது அவரின் பின்னணி இசை. 2000 காலகட்டங்களிலே தொடக்க கால பேருந்துகள், அந்த கால நீதிமன்றம், ஆயுதப்படை பயிற்சி மைதானம் என கதை உலகுக்கு தேவைப்படக்கூடிய யதார்த்தத்திற்கு கை கொடுத்திருக்கக்கூடிய அருமையான ஒரு வடிவமைப்பை அமைத்திருக்கிறார். வர்சினி சங்கருடைய தயாரிப்பு ஒரு அருமையாக இருக்கிறது. முதல் ஒரு சில காட்சிகளில் பரபரப்பை பற்ற வைத்து திரைக்கதையின் விறுவிறு தன்மைக்கு தயார்படுத்தி பிரதான கதாபாத்திரத்தினுடைய உள்ளத்தையும் அறிமுகம் செய்கிறது இந்த படம். அதைத் தொடர்ந்து யூகிக்கும்படியான பாதையில் தான் பயணிக்கிறது, நகர்கிறது கதைக்களம். எதிர்பார்த்த திருப்பங்களும் காட்சிகளும் அடுத்தடுத்து வந்தாலும் அந்த காட்சிகளில் விரியக்கூடிய கதாபாத்திரங்களும் அதன் வழியாக பின்னப்படக்கூடிய பின் கதைகளும் ரொம்பவே சுவாரஸ்யத்தை அதிகரிக்கின்றன.
உணர்வுபூர்வமான கதைகளுக்குள் காவல்துறையின் கட்டமைப்பு, அதன் படிநிலை, நீதித்துறையினுடைய திறன்பாடுகள் போன்றவற்றையும் தெளிவாக காட்சிகளோடு சேர்ந்து பின்னி பிணைந்து சுரேஷ் ராஜகுமாரி, தமிழ் ஆகியோருடைய திரைக்கதை இங்கே வந்து பேசப்படுகிறது. இரண்டாம் பாதியிலே இன்னும் ஆழமாக சென்று வெவ்வேறு மனமாற்றங்களை அடையக்கூடிய கதாபாத்திரங்கள் திரைக்கதைக்கு ஒரு உயிரூட்டமாக உயிர்ப்புள்ளதாக இருக்கிறது. முதல் காட்சியில் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டிலிருந்து இறுதி காட்சியிலே வேறு நிலைப்பாட்டிற்கு மாறக்கூடிய காவலர் கதிரவன், தன்னுடைய தேவைக்காக நோக்கத்திற்காக மூர்க்கத்தனமான மனநிலையில் இருக்கக்கூடிய அனிஷ்மா, அதே நோக்கத்திற்காக சாந்தமான மனநிலையில் இருக்கக்கூடிய அக்ஷய் என கதாபாத்திரங்கள் கையாளப்பட்டிருக்கிற விதம் இந்த படத்திற்கு ஏதுவாகவே யதார்த்தமாகவே அமைந்து விடுகிறது. அதே நேரம் சில காட்சிகள், பிரதானமான காட்சிகள் எடுக்கக்கூடிய உணர்ச்சிகரமான முடிவுகளிலும் பேசக்கூடிய வசனங்களிலும் நம்பகத்தன்மை இருக்கிறதா என்று பார்த்தால் உண்மையாகவே அது கொஞ்சம் குறைவுதான். அதனால் அதுவரை யதார்த்த ஒரு ரோட்டில் ஓடிய திரைக்கதை அவ்விடங்களிலே நாடகத்தன்மை ஒரு கற்பனைக்கு இடமளிக்கக்கூடிய வகையிலே நம்பத்தகமையிலே இழக்கிறது. ஈழத்தலம தமிழர்களுக்காக தன்னை மாய்த்து கொண்ட தமிழக தமிழர் அப்துல் ராவுப் பற்றிய மேற்கோள், சிறுபான்மையினுடைய அன்றாட வழிபாட்டு முறைகளை கூட ஒரு அந்நியப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய மனநிலையை விளக்கக்கூடிய காட்சிகள் அருமையாக அமைந்திருக்கிறது. அவை கதைக்கருவினுடைய ஆன்மாவை ரொம்பவே கெட்டிப்படுத்துகிறது. பிரதான கதாபாத்திரங்களின் மன ஓட்டத்தின் வழியாக பார்வையாளர்களையும் ரசிகர்களையும் பதற வைக்கக்கூடிய ஒரு இறுதி காட்சி, காவலர்கள் தங்களுக்கு கிடைத்த அதிகாரங்களை வைத்து எளியவர்களுக்கு உதவி சொல்லுகிறது இந்த இறுதி காட்சியானது. ஆயுதப்படையின் அடிப்படையை வைத்து பார்க்கும்போது அது எளிதில் சாத்தியமில்லாத ஒன்றாக தோன்றினாலும் காவல்துறைக்குள் ஏற்பட வேண்டிய சீர்திருத்தமாகவும் எளிய மக்களுக்கான நம்பிக்கை கீற்றாகவும் கவனிக்க வைக்கிறது. இந்த காட்சிகள் அனைத்துமே ஒரு யதார்த்த களத்தை நோக்கி ஒரு உண்மை சம்பவத்தின் பின்னணியாக கதையை பின்னி பின்னி அதற்கேற்ற புதுமுக கதாநாயகர்கள் ஆனாலும் சரி அவர்களுடைய நடிப்பு பாணி என்பது யதார்த்த நிலையை அடைந்து கதைப்பின்னலோடு ஊடுருவி மக்களை ஒரு பதற வைக்கக்கூடிய உணர்வுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஒரு மனநிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கதையம்சத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது இந்த சிறை திரைப்படம். ஒரு அருமையான திரைப்படம். தியேட்டரில் சென்று பாருங்கள். முழு உணர்வுகளையும் உங்கள் மனதில் பிரதிபலிக்கும். நன்றி, வணக்கம்.